Hello good morning friends, வாங்க இன்றைக்கி நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது டபுள் பீன்ஸ் பிரியாணிங்க. இந்த டபுள் பீன்ஸ் பிரியாணி ரொம்ப சிம்பிளாக செய்யலாங்க, ஈஸியாக. அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நார்மலாக டபுள் பீன்ஸ் வந்து நம்ம கிரேவி, பொரியல் இந்த மாரியெல்லாம் சுண்டல் இப்படியெல்லாம் தான் செய்வோம். இந்தமாரி பிரியாணி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த டபுள் பீன்ஸ் வந்துட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து நைட்டே நல்லா கழுவி ஊற வச்சுட்டேங்க. நான் ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து குக்கரில் போட்டு அந்த ஊற வச்ச தண்ணி கீழே ஊற்றாமல் அதையே ஊற்றி வேக வச்சிடலாங்க. ஒரு அஞ்சாறு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாங்க. பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இதை இப்போ வந்து மூடியை போட்டு குக்கரை ஃபுல் ஃப்ளேம்லேயே ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்துடலாம். ஆறு விசில் விட்டு எடுக்கும்போது நல்லா வெந்து வந்துடும். அதுக்குள்ளே இது குக்கரில் அந்த டபுள் பீன்ஸ் வேகிறதுக்குள்ளே நம்ம மற்ற பொருளெல்லாம் பிரியாணிக்கு தேவையானது ரெடி பண்ணிக்கலாங்க. ஈஸியாகவும் செய்யலாம், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. கால்சியம் இருக்குது, மேங்கனீஸ் இருக்குது, அதே போல் ஹை ஃபைபர்லாம் இருக்குங்க. இது வேகட்டு பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சுட்டேங்க. அதில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. ரெண்டும் கலந்து செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து நாலு ஸ்பூன் எண்ணெயும் ஒரு ஸ்பூன் நெய்யும் ஊற்றுறேங்க. இதுக்கு வந்துட்டு நான் பிரியாணி ரைஸ் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். எப்பொழுதும் பொன்னி அரிசியில் செய்வோம். இன்றைக்கி பிரியாணி அரிசியில் செய்யலான்னு ஒரு டம்ளர் எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதை அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேங்க. அதையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சாச்சு. இப்போ இதில் வந்து ஹோல் கரம் மசாலா காஞ்ச உடனே போட்டுக்கலாங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம், கல்பாசி இதெல்லாம் போட்டாச்சு. பிரிஞ்சி இலையெல்லாம் போட்டு பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம் நீட்டு வாக்கில் பெரிய வெங்காயத்தை நறுக்கிட்டு ஒரு மூணு பச்சை மிளகா நறுக்கி போட்டிருக்கேங்க. காரத்துக்கு வந்து நான் இவ்வளோ தான், எனக்கு காரம் கம்மியாக வேணும்னு நீங்கள் வேணால் அதிகமாக போட்டுக்கலாங்க. நான் மூணு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரே ஒரு தக்காளி அதையும் நறுக்கி இந்த வெங்காயம் வதங்குறதோடய நம்ம போட்டு வதக்கிடலாங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் கலர் மாறட்டுங்க. கலர் மாறுற அளவுக்கு வதக்கி விடலாம். வதக்கி விட்டுட்டு தான் நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டு வதக்கலாம். இதுக்கோட கொஞ்சம் புதினா தழை, கொத்தமல்லி தழை கழுவி எடுத்து வச்சுக்கலாங்க. அதையும் ரெடியாக வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் இந்த பிரியாணியில் வந்து தேங்காய் போடாமல் தான் செய்கிறேங்க. எப்பொழுதும் நம்ம கொஞ்சம் தேங்காயும் காஞ்ச மிளகாயும் போட்டு அரைச்சி ஊற்றுவோம் பிரியாணிக்கு. இந்த பிரியாணிக்கு நான் தேங்காயோ காஞ்ச மிளகாயோ போடலைங்க, போடாமல் தான் செய்கிறேன். பாருங்கள், இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு தக்காளியும் பொடியாக நறுக்கி போட்டாச்சுங்க. இதே தக்காளியும் வதங்கி வரட்டுங்க நல்லா. அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாங்க. நான் வந்து இஞ்சி பூண்டு வந்து தட்டி தான் போட்டுருக்கோம். ஒரு பத்து பல் பூண்டும் ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சியும் தோல் எடுத்து நல்லா இடிக்கல்லில் இடித்து எடுத்து போட்டேங்க. போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு புதினாவும் கொத்தமல்லியும் கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் எடுத்து போட்டுட்டு வதக்கி எடுக்கலாங்க. இதோட வந்துட்டு நல்லா வ இது இலைகளையும் போட்டு வதக்கிட்டு ஒரு ஒரு கரண்டி ஒன்றரை கரண்டி தயிர் ஊற்றிக்கலாங்க. நல்லா தயிர் ஊற்றும் போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். அதனால் ஒரு ஒன்றரை கரண்டி தயிர் ஊற்றிக்கலாம். ஊற்றி அதையும் கிளறி விடுங்க நல்லா.
கிளறி விட்டுட்டு நம்ம ஊற வச்சுருக்க பாஸ்மதி ரைஸ் தண்ணியை வடித்து அரிசி எடுத்துக்கலாம் தனியாக. அதையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு போட்டு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ இதோட தயிர் போட்டுருங்க. போட்டுட்டு இதில் வந்து பிரியாணி மசாலா, கரம் மசாலா நான் வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த கரம் மசாலா தான் போட போகிறேன். அதை வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் நல்லா ஸ்கூப்பாக எடுத்து போட்டுக்கலாங்க, போதும். அந்த ஏன்னா நான் ஒரு டம்ளர் அரிசி தான் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் போதும், அதிகமாகலாம் வேண்டியது இல்லைங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா அந்த கரம் மசாலாவையும் போட்டு அதையும் வதக்கிக்கலாங்க. அதோட அந்த பீன்ஸ், டபுள் பீன்ஸ் வெந்திருக்கல்ல, அதையும் தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்காங்க. தண்ணியை கீழே ஊற்றிட வேண்டாம், அந்த தண்ணி ஊற்றியே நம்ம பிரியாணியும் செஞ்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், கரம் மசாலா போட்டாச்சு. இதை கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம அந்த டபுள் பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, வேக வச்சு ஆறு விசில் விட்டு எடுத்தது நல்லா வெந்திருக்குதுங்க. அரிசியும் தண்ணியை வடித்து எடுத்தாச்சு. அதையும் பாருங்கள், இதா பாருங்கள், அரிசி நல்லா ஊறிடுச்சு, தண்ணியை வடித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த பீன்ஸும் பாருங்கள், ஆறு விசிலில் நல்லா வெந்திருக்குங்க. சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த டபுள் பீன்ஸும் இதோட போட்டுக்கலாங்க. போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. எல்லாம் மசாலாவோட இந்த டபுள் பீன்ஸையும் சேர்த்து கிளறி விடலாங்க. ஏன்னா நம்ம த இதோடையே போட்டு வேக வைக்கலான்னா அது சரி வராதுங்க. நம்ம இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து போட்டுக்கும் போது அது பிரச்சனை இல்லை, நல்லாவும் வெந்து வரும், நல்லாவும் இருக்கும். அதுக்காக தான் நான் தனியாக குக்கரில் வேக வச்சுட்டேன். இப்போ இந்த பிரியாணி அரிசியும் எடுத்து இதில் போட்டுருங்க. போட்டு இதையும் நல்லா அரிசி உடையாமல் ஜென்டிலாக பொறுமையாக கிளறி விடுங்க. அரிசி உடஞ்சிடக்கூடாது, அந்தளவு பொறுமையாக ஜென்டிலாக கிளறி விட்டுட்டு நம்ம டபுள் பீன்ஸ் வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணி ஒரு டம்ளருக்கு இருக்குது, அதை ஊற்றிக்கிங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் ரெண்டு டம்ளர் இப்போ அரிசி தண்ணி ஊற்ற போகிறேங்க. ஒரு டம்ளர் ஊற்றியாச்சு. இன்னும் ஒரு டம்ளர் தண்ணியும் இதுக்கு தேவையான பிரியாணிக்கு தேவையான அளவு உப்புங்க. உப்பு போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றிடலாங்க. ஊற்றி நல்லா கெ ஒரே ஒரு தடவை அப்படியே கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. சீக்கிரம் வெந்துருங்க. நம்மளுக்கு தண்ணி கொதிக்கிற நேரம் தான் வெந்துடும் சீக்கிரம். பிரியாணி அரிசி தானே ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். அதனால் தண்ணி வந்து இந்த அளவு எனக்கு கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் தண்ணி இந்த அளவு தான் பிரியாணி அரிசிக்கு பொறுத்த வரைக்கும் தண்ணியோட அளவு தான் ரொம்ப முக்கியங்க. இதேமாரி கிளறி விட்டு பார்த்துங்க, அஞ்சே நிமிஷம்தாங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் இதாகிடுச்சு. அரிசியும் முக்கால் பதம் வெந்து வந்துருச்சுங்க. நியர்லி எயிட்டி பர்சன்ட் வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னா நல்லா லேசாக அமுத்தி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சிடலாங்க. அப்படியே மூடி போட்டுட்டு ஃப்ளேமை வந்துட்டு நம்ம அப்படியே ஃபுல்லாக குறைச்சிடணுங்க. சிம்மில் வச்சு விட்ருங்க. கரெக்டாக ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் தாங்க, நல்லா வெந்து வந்துடும். பொல பொலன்னு நம்மளுக்கு பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இப்போ செவன் மினிட்ஸ் கழித்து மூடியை திறந்து பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. டபுள் பீன்ஸ் பிரியாணி. சாதமும் நல்லா வெந்திருக்கு, அடி பிடிக்கல, நல்லா பொல பொலன்னு வருங்க. இப்போ உங்களுக்கு சூடாக பார்க்கும்போது இந்த மாதிரி தெரியும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா உதிரி உதிரியாக வருங்க.
இப்போ நம்ம இதை ரெடி ஆகிடுச்சு, சாப்பிட்லாம். ஒரு ஆனியன் ரைத்தா வச்சுட்டு சாப்பிட்லாங்க. பாருங்கள், எடுத்து சர்வ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சாச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக டபுள் பீன்ஸ் பிரியாணி ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம் எல்லோரும். இதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? மறந்துடாமல் உங்கள் கமெண்ட்ஸ், வேல்யூபிள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சரிங்களா? நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்குங்க. Thank you.